வணக்கம். டென்சின் என்ற பௌத்த நெறியாளர் ஒளி உடம்பு பெற்ற மகான்களில் ஒருவர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திபேத்திலே பிறந்தார். சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்தார், விவசாய குடும்பம். ஆனால் தாய் தந்தையரெல்லாம் ரொம்ப பக்தி உடையவர். வாலிப பருவம் நெருங்குகின்ற போது டென்சிங் பௌத்த நெறியிலே மிகவும் ஈடுபாடு கொண்டார். பல குருமார்களை சந்தித்து உபதேசங்கள் பெற்றார். பல இடங்களில் தனிமையில் இருந்து தவம் செய்ய தொடங்கினார். அதிலே சில சித்திகளையும் பெற்றார். எப்போதாவது வந்து மக்களையும் சந்திப்பது, சில சேவைகளை எல்லாம் செய்வது என்று இருந்தாலும் பெரும்பாலும் அவர் தவ வாழ்க்கையை விரும்பி மேற்கொண்டிருந்தார். அவர் தங்கியிருந்த பகுதியிலே ஒரு பழைய கோட்டை ஒன்று இருந்தது. ஒரு பெரிய அரச பரம்பரையிலே உள்ள ஒரு பிரமுகருடைய வீடு. அது ஒரு கோட்டை போல தான் இருந்தது. அது அதுல யாரும் உபயோகப்படுத்துவார் யாரும் இல்லை. அதனால அந்த அந்த இடத்துல போய் தங்கியிருந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே தான் சீனா திபெத் மீது படையெடுத்து இப்படி பௌத்த நெறியிலே தவம் செய்கின்றவர்களை எல்லாம் கைது செய்ய தொடங்கியது. அந்த வகையிலே டென்சின் அவர்களையும் போலீஸ் காவலர்கள் கைது செய்தார்கள். ஆனால் அந்த போலீஸ் காவலரிலே ஒருவர் டென்சினுடைய உறவினர். அதை அரசாங்கத்திற்கு தெரிவிக்காமல் அந்த உறவினர் என்ன செய்தார், இவரை நாம் சிறையிலே அடைக்க வேண்டிய அளவுக்கு ஆபத்தானவர் அல்ல, மாடுகளெல்லாம் அடைக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறது, அங்கே ஏதாவது ஒரு குடிசையிலே இவரை வைத்தால் போதும், அவர் தவம் செய்து கொண்டிருப்பார், அவரால் நான் யாருக்கும் இடையூறு இல்லை, அவர் மதத்தை பரப்பவும் இல்லை என்று சொன்னார். டென்சினுடைய உறவினர் ரொம்ப தந்திரமாக இதை சொல்லுகிறார். டென்சின் அவர்களுடைய உறவினர் நான் என்று சொல்லாமலேயே பொதுவான கருத்தாக சொன்னார். அதிகாரிகளும் அதை ஏற்றுக்கொண்டு மாடுகளையெல்லாம் கட்டி வைக்கக்கூடிய ஒரு இடம் இருந்தது, அடைத்து வைக்கக்கூடிய இடம். அங்கே ஒரு குடில் இருந்தது. அந்த குடிலிலே டென்சினை தங்க வைத்தார்கள். ஆனால் டென்சின் இந்த சிறைச்சாலை, இந்த தனிமையெல்லாம் பெரிய துன்பமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் எப்போதும் போல தவத்தில் இருந்தார். அவருடைய உண உறவினர் இந்த காவல்துறையிலே இவருக்கு காவலராகவே இருந்தவர் அவ்வப்போது ரகசியமாக தினந்தோறும் அவருக்கு உணவுகளை எல்லாம் கொடுத்து வந்தார். இப்படி சில ஆண்டுகள் சென்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு நாள் இவர் உணவு கொடுப்பதற்காக சென்ற போது டென்சினுடைய உடம்பு நேராக அமர்ந்திருந்தாலும் ரொம்பவும் குறுகி இருந்தது. அவருடைய உடை இருந்தது, ஆனால் மிகவும் குறுகி இருந்தது. அடுத்த சில நாட்களிலே அந்த உடம்பே மறைந்து விட்டது. அப்போதுதான் இவர் இதை டென்சின் ஒளி உடம்பு பெற்றுவிட்டார், வானவில் ஒளி உடம்பு பெற்றுவிட்டார் என்பதை உணர்ந்தார். இதன் பிறகு இந்த செய்தியை சக அதிகாரிகளிடம் தெரிவித்தார். காணவில்லை என்று தெரிவித்தார். அதன் பிறகு ஏதாவது ஒரு கெடுதல் வந்துவிடுமோ என்று சொல்லி பயந்து அந்த உறவினர் திபெத்தை விட்டே வெளியேறி இந்தியாவிற்கு வந்து விட்டார். அங்கிருந்து அவர்தான் இந்த டென்சின் வானவில் ஒளி உடம்பு பெற்ற செய்திகளை எல்லாம் சொல்லுகின்றார். எந்த துன்பமும் அவரை தாக்கவில்லை. தவம் செய்வார், சுடச்சுட ஒளிரும் பொன் போல துன்பம் சுடச்சுட ஒளிரும் தவம் என்றார் திருவள்ளுவர். எவ்வளவு துன்பம் கொடுத்த போதிலும் அந்த ஒளி உடம்பு பெறுகின்ற அந்த குறிக்கோளிலே எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதில் வெற்றியும் அடைந்தார் டென்சின். சீன இராணுவமும் போலீசும் அவருடைய வெற்றியை தடுக்க இயலவில்லை. இதுதான் அருளாளர்களுடைய ஆற்றல். நாம் டென்சின் அவர்களுடைய திருவுருவத்தையும் தரிசிப்போம். அவர் மாடுகளை அடைத்து வைக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிசை அமைப்பு ஒன்று, அதை தேடி எடுத்திருக்கிறேன். அது போன்ற குடிசையிலே தான் அவர் இருந்து ஒளி உடம்பு பெற்றார். நாம் அனைவரும் ஒளி உடம்பு பெறுவது இருக்கட்டும், சாதாரண உலக வாழ்க்கையிலேயே கூட துன்பங்களை பொருட்படுத்தாமல் நம்முடைய குறிக்கோளை நோக்கி போக வேண்டும், அதிலே ஒரு வெற்றி கிடைக்கத்தான் செய்யும் என்பதற்கு ஒரு உதாரணமாக கூட டென்சின் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். டென்சின் அவர்களை வணங்குவோம். இதுபோல ஒளி உடம்பு பெற்றவர்களின் அருள் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நமது நாட்டிற்கும் உலக மக்களுக்கும் உலக உயிர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். வணக்கம்.